அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நேரெதிரே சந்தித்துக் கொண்ட காளியம்மாள் மற்றும் சீமான், இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கட்சியிலிருந்து விலகிய பிறகு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் முன்னாள் நிர்வாகியான காளியம்மாளும் இப்போ வரைக்கும் சந்தித்துக் கொள்ளாமல் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏகப்பட்ட மீட்டிங்ஸ் ஏற்பாடு பண்ணியுமே இருவரில் யாராவது ஒருவர் பார்த்தீங்கன்னா உடன்படாமல் போற காரணத்தினால இப்போ வரைக்கும் இவங்க இருவருமே சந்தித்துக் கொள்ளாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் இவங்களை சந்திக்க வைக்கிறதுக்கு பல ஏற்பாடுகளை பண்ணியுமே இப்போ வரைக்கும் எதுவுமே உடன்படாத நிலையில காளியம்மாளும் சீமானும் நேர் எதிரே பார்த்தீங்கன்னா ஒரு திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க. இதுதான் தற்போது நம்பர் ஒன் ட்ரெண்டிங்காகவும் மாறி இருக்கு. ஏன்னா நேற்று தினம் நடந்த இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தில் இருவருமே சந்தித்துக் கொள்ள போறாங்க, காளியம்மாள் அந்த மேடையில் பேச போறாங்க அப்படின்னு ஏற்கனவே நிறைய தகவல்கள் வெளியாகி இருந்துச்சு. ஆனா இது எதுவுமே நடக்காம போன நிலையில இன்றைய தினம் நடந்துட்டு இருக்க ஒரு திருமண விழால இவங்க இருவருமே சந்தித்துக் கொண்டது அப்படின்றது ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க இருவருமே சந்தித்துக் கொள்ள போறாங்க அப்படின்னு அப்ப வரைக்கும் இருவருக்குமே தெரியாம இருந்த நிலையில காளியம்மாள் அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படின்னு சீமானுக்கு தெரியாமலும், சீமான் அந்த இடத்துக்கு போவாரா மாட்டாரா அப்படின்னு அவருக்கே கூட பாத்தீங்கன்னா தெரியாம இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றைய தினம் தான் கோவையில இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்தை முடித்த பிறகு சீமான் அவர்களுக்கு வெவ்வேறு வேலைகள் நிறைய இருக்கும் அப்படின்ற காரணத்தினால இந்த திருமண விழாவுக்கு வரமாட்டாரு அப்படின்னு தான் பலருமே நினைத்துட்டு இருந்தாங்க. ஆனா திருச்சியை கதி கலங்குற அளவுக்கு அவ்வளவு பெரிய கூட்டத்தை பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் கூட்டியிருக்காரு. ஏகப்பட்ட கார்கள் வந்து நின்னதும் ஒரு முதல்வர் அந்த இடத்துக்கு வந்துட்டாரா அப்படின்னு அனைவருமே சிந்திக்கவும் வச்சிருந்துச்சு. நேற்று தினம் கோவையில கொடுத்த மாஸ் என்ட்ரிக்கு அடுத்தபடியாக சீமான் அவர்கள் இன்றைய தினம் திருச்சியிலையும் பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா காளியம்மாள் வருவாங்க அப்படின்றது தான் சொல்லணும். ஏன்னா சாட்டை துரைமுருகன் ஏற்கனவே பல ஏற்பாடுகளை பண்ணியுமே இருவருமே மீட் பண்ணிக்காத நிலையில இன்றைய தினம் காளியம்மாள் சீமானும் நேர் எதிரே சந்திச்சுக்கிட்டதும் அதற்கு அடுத்தபடியாக இருவருமே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசியும் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு இடத்துல செய்தியாளர்கள் சந்திப்பு கிடையாது அப்படின்னு சொன்ன காரணத்தினால இருவருமே என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியாம தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா சீமானவர்கள் ஆனா சீமானவர்கள் இன்றைய தினம் நடக்க போற செய்தியாளர்கள் சந்திப்பிலேயோ அல்லது நாளை தினம் நடக்க போற செய்தியாளர்கள் சந்திப்பிலேயோ நிச்சயமாக இந்த ஒரு தகவல் குறித்து தான் பேசுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பலரும் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செய்தியாளர்கள் நிச்சயமாக இந்த ஒரு கேள்வியை தான் நாளை தினம் போட்டு அடிப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, நேற்று தினம் கோயம்புத்தூர் நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை பிடிச்ச சீமான் இன்றைய தினம் திருச்சியிலையும் அதே விஷயத்தை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.